எதிர்கட்சிக்காரங்களுக்கு வந்து அவங்க வேலை எப்பவுமே சுலபம், நம்மளே பார்த்திருக்கிறோம். வழக்கமா பாத்தீங்கன்னா திமுக காரங்க வந்து கஷ்டப்படுற அளவு எதிர்கட்சிக்காரங்க யூஸ்வலாவே கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா சில சமயம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நாம உண்மை மட்டும் பேசுவோம், அவங்க பொய் பேசிட்டு மக்களை ஏமாத்திட்டு போகக்கூடியவர்கள். இதுக்கு மிகச்சிறந்த சான்றா யாராவது இந்த மாதிரி 4 ஆண்டு சாதனைன்னு புத்தகம் போட்டிருக்கு நம்ம பார்த்திருக்கோமா? நாம எதுவுமே செய்யாம இந்த மாதிரி 4 ஆண்டு சாதனை புத்தகம் முதல்ல போட முடியுமா? அப்போ எந்த அளவு நாம் சில விஷயத்தை செய்திருக்கிறோம் மக்களுக்கு என்பதை தைரியமாக சொல்லும் கட்சி திமுக என்பதற்கான சான்று. நம்ம ஒரு பத்திரிகையாளர் மணி, நாங்கெல்லாம் வந்து டிபேட் போகும்போது அவர் இருப்பார் கூட. அவர் எப்பவுமே சில சமயம் மாறி பேசுவார், சில சமயம் உண்மையை பேசுவார். அவரே கூட சொன்ன ரீசெண்டா சொன்ன ஒரு விஷயம் நீங்க எல்லாம் கூட வாட்ஸ்அப்ல பார்த்திருக்கலாம். திமுக காரன் எலெக்ஷன் வந்துட்டா மான்ஸ்டர் மாதிரி வேலை செய்வான், பேய் மாதிரி வேலை செய்வான், திமுக காரன் மாதிரி ஒருத்த வேலை செய்ய முடியாது. யார் சொன்னது? நமக்கு சில சமயம் எதிராக பேசக்கூடிய திரு மணி அவர்கள் பேசியது. அப்போ திமுக காரன் மான்ஸ்டர் மாதிரி பேய் மாதிரி வேலை செய்வான் என்பதை தான் அதிமுகவும் பாஜகவும் நம்மளை பார்த்து மிரளக்கூடிய விஷயம்
நான் கிரவுண்ட்ல DMK எலெக்ஷன்ல ஃபேஸ் பண்ண முடியாது சிவா. அவன் வந்து சுழலுவான் ஒரு திமுக காரன். அதாவது அவங்க வந்து நான் பார்த்திருக்கேன், நான் எத்தனை எலெக்ஷன் பார்த்திருக்கேன், 89ல இருந்து நான் பாக்குறேன், எத்தனை கூட 10 எலெக்ஷன் மேல பார்த்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆவரேஜ் DMK கேடர் கிட்ட எலெக்ஷன்ல அவங்க ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் யாராலையுமே நிற்க முடியாது. அதுவும் ஆளுங்கட்சியா இருந்தாங்கன்னா அவங்க வந்து they become like monsters. அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிசாசு மாதிரி நடந்துப்பாங்க. அவங்க கட்சி எலெக்ஷன் ஓட்டிங் டே அன்னைக்கு 10 அவதாரம் எடுப்பான் திமுக. அவனை ஃபேஸ் பண்ணவே முடியாது, சுழலுவான்.
என்பதை தான் அதிமுகவும் பாஜகவும் நம்மளை பார்த்து மிரளக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், நமக்கு சாதகமா எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? இப்ப நேற்று கூட எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறார், நம்ம பார்த்தோம், எல்லாரும் வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க. கோயில் காசை வச்சு கல்லூரி கட்டுறாரு முதல்வர். எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல. இந்து என்டோமெண்ட் போர்டுடைய நீங்க இது வெப்சைட் போய் பாத்தீங்கன்னா இதுவரை 54 இன்ஸ்டிடியூஷனுக்கு மேல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இந்து என்டோமெண்ட் போர்டுல இருக்குது. அதுல நான் சார்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் 3 ஏற்கனவே 3 மேல்நிலை பள்ளிகள் இருக்குது. இந்து என்டோமெண்ட் போர்டு 3 ஏற்கனவே. இதுதான் நம்ம புதுசா பண்ற மாதிரி பாஜகவுடன் எப்போது அவர் சேர்ந்தாரோ அப்போதே சங்கியாக மாறிவிட்டார் என்பதை வெட்ட வெளிச்சமாக நேற்று மேடையில் பேசியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அப்போ எந்த அளவு மக்களை முட்டாளாக்குகிறார்கள், எந்த அளவு மக்களுடைய விஷயத்தை மடைமாற்றுகிறார்கள். பாஜக வக்ஃப் போர்டு பத்தி பேசினா எடப்பாடி அவர்கள் என்ன பேசுறாரு? ஹிந்து என்டோமெண்ட் போர்டு, ஹிந்து அறநிலையத்துறை பத்தி பேசுறாரு. இந்து அறநிலையத்துறையில இருந்து கல்லூரி கட்டுறாங்க. இந்த அளவு அவர்கள் இறங்கும் போது நாம மணி அவர்கள் சொன்ன மாதிரி மான்ஸ்டரை விட மேல வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். ஏன்னா சில உண்மைகளை நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்குண்டான மிக முக்கியமான காலகட்டம்.
Perseverance. That's what I'm talking about, G. You feel me?